அனைவருக்கும் வணக்கங்க. ஒரு 5 நாளைக்கு தேவையான தோசை மாவு ரெடி பண்ணுறதை பற்றி நம்ம பார்ப்போம். ஒரு கப்பு உளுந்து எடுத்துக்கிட்டேன். சரியா? அந்த சிறிய கப்பாக இருந்தால் நம்ம 6 கப்பு அரிசி எடுக்கணும். நான் வந்து வேலை ஈஸியாக முடியுங்கனால கொஞ்சம் பெரிய கப்பு எடுத்துக்கிட்டேன். அதுக்கு 4 கப்பு போட்டிருக்கேன். 2 கப்பு ரேஷன் அரிசி, 2 கப்பு நல்ல அரிசி. அது கூட கொஞ்சம் கல் உப்பை சேர்த்துக்கணும். எதுக்காக நான் கல் உப்பை சேர்க்கணும்னு சொல்கிறேன்னா, ரேஷன் அரிசி கலர் கம்மியாக இருக்கும். இப்படி சேர்த்துக்கிட்டு அரிசி ஊற முன்னாடியே நம்ம 4-5 தண்ணியில் தெளிவாக இப்படி களைஞ்சிக்கணும். ஊறினதுக்கப்புறம் களைஞ்சோம்னா கஷ்டமாகவும் இருக்கும், ஒழுங்காகவும் அந்த கசரு போகாது. அரிசியில் வந்து கழனி வாடை வந்துச்சுன்னா உங்களுக்கு இட்லி வந்து கலர் கம்மியாக இருக்கும், நல்லாவும் இருக்காது. அதனால தான் உங்களை மொதவே நான் களைய சொல்கிறேன். நல்லா வெள்ளையாக வந்துருச்சா பார்த்துக்கிட்டிங்களா? அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி ஊற வச்சுட்டு உளுந்தையும் அதேமாரி 4-5 தண்ணி நல்லா வெள்ளையாக களைஞ்சிட்டு ரெண்டையும் தண்ணி ஊற்றி 1 மணி நேரம் நம்ம ஊற வச்சு மூடிடலாம். மூடியாச்சா? கிரைண்டரை நல்லா கழுவிக்கோங்க. கழுவி ஊறின 1 மணி நேரம் ஊறின உளுந்தை கொஞ்சம் கிரைண்டருக்குள்ளே தண்ணி ஊற்றி உளுந்தை போடுங்க. ஏன்னா மொதவே போட்டோம்னா ஒழுங்காக சுற்றாது. நம்ம வந்து வீடுகளில் சின்ன கிரைண்டர் தான் வச்சுருப்போம். அதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் வச்சுருக்கிறது, நான் ஊற வச்சுருக்கிற உளுந்து வந்து ஒரு வேளை போட்டுக்கலாம். அரிசி வந்து 2 வாட்டி ஆட்டணும். ஏன்னா கிரைண்டர் சுற்றாது. ஒரு வேளை உளுந்து நான் பாருங்கள், வெண்ணெய் பதத்துக்கு இப்படி திரண்டு வரும்போது இப்படி லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு ஒரு சுற்று சுற்றினோன்னா நம்ம கிரைண்டரை ஆஃப் பண்ணிக்கலாம். வந்து ஒரு சிலர் வந்து கிரைண்டர் ஓடும்போதே எடுப்பாங்க. அது வந்து ஒரு சிலருக்கு அது வராது, பயப்படுவாங்க. அதனால நான் உங்களுக்கு கிரைண்டரை ஆஃப் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். ஆஃப் பண்ணியாச்சா? பொறுமையாக இதை கலத்துங்க. கலத்தி ஒரு பாத்திரத்தில் நம்ம அதை ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு நல்லா இப்படி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அடுத்தது அரிசியை நம்ம போட ஆரம்பிக்கலாம். ஊற்றியாச்சா? மாவை பொறுமையாக வேஸ்ட்டாகாமல் ஊற்றிருங்க. ஊற்றிட்டு ஒரு மாவு கூட நம்மளுக்கு வீணாகவும் இப்படி அழகாக நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் முதவே சொன்ன மாதிரி ஊற்றி அரிசி வந்து 2 வாட்டி ஆட்டணும். ஏன்னா 4-5 நாளைக்கு தேவையான மாவுங்கிறதுனால இந்த சின்ன கிரைண்டரில் நம்ம ஒரு வேளையில் அரைக்க முடியாது, ஒழுங்காக ஓடாது. அரிசியை இது மாதிரி போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக செக் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிக்கணும். ஒரே அடியாக அரிசியில் தண்ணி ஊற்றக்கூடாது, அது வந்து ஒழுங்காக ஆடாது, தண்ணியோட அளவும் அதிகமாகிடும். இந்த மாதிரி நம்ம ஆட்டிக்கிட்டு, நான் எதுக்காக கிரைண்டர் ஓடும்போதே நான் உப்பு சேர்க்குறேன்னா உப்பெல்லாம் நீட்டாக கலந்துரும், அதுக்காக நான் போடுறேன். போட்டு நான் வந்து சின்ன பாத்திரத்தில் மாவு எடுக்கிறேன்னா 2 பாத்திரத்தில் நல்லா கலந்து நான் மாற்றிக்கிட்டேன். பெரிய பாத்திரமாக இருந்தால் பரவாயில்ல, நீங்கள் ஒரே பாத்திரமாக நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாவு வந்து 4-5 நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கா மாவாட்ட தெரியாது, நீங்கள் தான் Easwari யை ஃபாலோ பண்ணுறீங்கல்ல. ஆட்ட தெரியாதவங்களுக்கும் ஆட்ட தெரியுங்க. சூப்பராக இட்லி தோசை சுடுங்க. நன்றி.